வீட்ல இருக்க டாக்ஸ்க்கு ஓகே, ரோட்ல இருக்க dog எல்லாம் எப்படி பராமரிக்கலாம்?
தண்ணி வைங்க,
தண்ணி வச்சாலே போதும்ன்றீங்க அங்கங்க.
அதை வச்சாலே பெரிய விஷயம்தான். நிறைய காடை அழிச்சிட்டோம். காட்டுலயும் தண்ணி இல்லாம ஃபுட் இல்லாம இன்னைக்கு வந்து ஹைவேல வந்து பிச்சை எடுக்குதுங்க.
இதுக்கு மத்தியில தமிழக அரசு வந்து இருநூறு மொபைல் ஆம்புலன்ஸ் வந்து அனிமல் வெல்ஃபேருக்காக கொடுத்திருக்காங்க. அது சரியான முறையில அனிமல் வெல்ஃபேரை சார்ந்தவர்களுக்கு பயன்படுத்தாங்க.
போதுமான டாக்டர்ஸ் இல்லைன்றாங்க. ஃபண்டு, தமிழக ஃபண்டு வாங்குறவங்க கூட கால்ஸ் எடுக்கிறது இல்லை. அப்ப யார் வந்து அதுங்களை ரெஸ்கியூ பண்ணுவா?
தமிழக அரசு சார்பில் வேற என்னென்ன விஷயங்கள்லாம் இந்த அனிமல் துறையில பண்ணா மாற்றம் ஏற்படும் நீங்க நினைக்கிறீங்க?
இந்த ஆர்கனைசேஷன் சரியில்லை, அந்த கார்பரேஷன் சரியில்லை, இப்படி சரியில்லைன்றதை நிறுத்திட்டு நம்மளால என்ன பண்ண முடியுதோ அதை பண்ணணும்.
இருக்கும்போது பெண் குழந்தைய வந்து இந்த மாடு முட்டி தூக்கி
பாலே குடிக்க வேணாம்னு சொன்னா யாருமே மாடு வளர்க்க மாட்டாங்க. கூட்டு பொருளை தவிர்த்துருங்க.
இந்த ஹீட் ஸ்ட்ரோக்லாம் நிறைய வரும்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஹீட் ஸ்ட்ரோக் வரும். இப்போ வரைக்கும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் மரம் வச்சிருக்கோம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஆன்லைன்ல வாங்குவாங்க பெட்ஸை. அதை ரொம்ப தவிர்க்கணும். மாண்புமிகு முதல்வருக்கு சான்ஸ் அனிமல் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் மூலியமா ஒரு கோரிக்கை விடுறேன்.
தமிழக அரசு சார்பில் வேற என்னென்ன விஷயங்கள்லாம் இந்த அனிமல் துறையில பண்ணா மாற்றம் ஏற்படும் நீங்க நினைக்கிறீங்க?
மாடு மாடு வந்து பார்த்தீங்கன்னா ரோட்லேயே மேட்டிங் பண்ணுது. அது அக்ரெசிவ் ஆகும்போது போய் எல்லா குழந்தையும் இதுவையும் முட்டுருது. இது இன்னைக்கு இப்போ கூட பார்த்தேன், ஒரு வீடியோ பார்த்தேன்.
கண்டிப்பா.
ஸோ அவங்க வந்து எந்த டைம்ல எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரியாது. நான் என்ன சொல்றேன், மாடு பால் கறந்து விற்கிறத நான் தப்பு சொல்லலை. அதை வந்து ஒரு இடம் இருக்கணும், அவங்களுக்கு இடம் இருந்து மாடு வளர்க்கட்டும். இல்லைன்னா கேன்சல் பண்ணுங்க, நீ வளர்க்காத, பால் வியாபாரம் பண்ணாதன்னு சொல்லுங்க. ரோட்ல விடாதீங்க. ஏன்னா ஹைவேல போனா அது கால் உடஞ்சா கூட அது வந்து கறி கடைக்கு தான் போகுது. அந்த மாடு ஏத்திட்டு போயினே படுத்துக்கிட்டே இருக்கும், ஏத்திக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. பாவமா இருக்கும் அதுங்களை பார்த்தா. நம்மளுக்கும் ஆக்சிடென்ட் ஆகுது. ஹைவேல போனீங்கன்னா கார் அடிச்சு மாடும் சாகுது, அவங்களுக்கும் ஆக்சிடென்ட் ஆகுது.
ரீசெண்டா கூட நீங்க சொல்லும் பொழுது ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ஒரு குழந்தைய வந்து பள்ளியில இருந்து வந்துட்டு இருக்கும்போது பெண் குழந்தைய வந்து இந்த மாடு முட்டி தூக்கி
ஆமா, அவங்களோட இது தெரியுமா? இப்ப நம்மளே ஒரு ஒரு டைம் கோவப்படுறோம், ஒரு ஒரு டைம் வந்து ஜாலியா இருக்கிறோம். அந்த மூடு நம்மளுக்கு தெரியாது. அவங்களுக்கும் மூட் ஸ்விங்ஸ்லாம் இருக்குது, ஹீட் டைம் இருக்குது. அதே மாதிரி நம்ம எப்படி மனிதர்களை எப்படி அதுங்களை வந்து நடத்துறோம். இப்பெல்லாம் அதுங்களை ஒரு உயிரா கூட நம்ம பாக்குறது இல்லை. அதுங்களை ஒரு என்ன வருமானம் கொடுக்குதா அவ்வளவுதான், அதுக்கு சோறு கூட போடுறது இல்லை. இப்போ வந்து ரோட்ல கூட புல்லெல்லாம் கிடையாது நம்மளுக்கு. வெறும் செடி கொடி கூட கிடையாது. வெறும் பேப்பரும் இந்த பிளாஸ்டிக் வந்து மேய்ஞ்சிட்டு இருக்குது. அதை அதை சாப்பிட்டு தான் நம்மளுக்கு பால் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்க வந்து பாலே குடிக்க வேணாம்னு சொன்னா யாருமே மாடு வளர்க்க மாட்டாங்க. நம்ம அந்த கதைக்கு நான் போக விரும்பல. அதனால வளர்க்குறவங்க இடம் வச்சிருக்கணும். அதுக்கு ப்ராப்பரான வந்து தொட்டி அதெல்லாம் கட்டி அதுங்களை மெயின்டைன் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு வசதி இருக்கணும். இல்லைன்னா அவங்களுக்கு கொடுக்காதீங்க மாடு லைசன்ஸ்.
தொட்டி நம்மளதான் ஒரு விஷயம் ஞாபகமே வருது. கோடை காலம் வந்துருச்சு. ஒவ்வொரு கோடை காலமும் சான்ஸ் அனிமல் வெல்ஃபேர் வந்து பல இடங்கள்ல வந்து மிருகங்கள் வந்து தண்ணிக்காக பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லி பல இடங்கள்ல மண் தொட்டிகள் அமைச்சு கொடுத்து பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த வருஷம் என்னென்ன விஷயங்கள்லாம் புதுசா பண்ணிருக்கீங்க? இந்த வருஷம் எவ்வளவு தொட்டிகள் வந்து தமிழக அரசுக்கு வழங்கியிருக்கீங்க? எங்க எங்கெல்லாம் தொட்டிகளை வச்சிருக்கீங்க?
இப்போ தேர்ட் அன்னைக்கு தான் ஃபங்க்ஷன் பண்ணோம். ஆயிரம் தொட்டி கொடுத்துருக்கோம். எல்லாம் ஆல் ஓவர் சென்னை போயிருக்கு. எல்லாமே பெனிஃபிட் ஆயிருக்கிறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட்டு நம்ம இடத்துல இருந்து தான் போகுது எல்லாருக்கும். அதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா சில பேர் வந்து ஜூன் மாசத்துல கொடுக்க ஆரம்பிப்பாங்க. பல ஆர்கனைசேஷன்லாம் என்ன பண்ணுவாங்க, முடிகிற தருவாயில கொடுப்பாங்க, மழையே வந்துடும். நம்ம என்ன பண்றோம், வெயில் காலத்துக்கு முன்னாடியே கொடுக்க ஆரம்பிச்சிருவோம்.
பொதுவா இந்த வெயில் காலங்கள்ல மிருகங்கள் எல்லாம் எப்படி பராமரிக்கணும்? அனிமல் வளர்க்குறவங்களாகட்டும் இல்ல ரோட்ல இருக்க அனிமலை வந்து பாத்துக்கிறவங்களாகட்டும் எப்படி பராமரிச்சா நல்லா இருக்கும்? இந்த வெயில் காலங்கள்ல நிறைய நாய்கள் வந்து வெறி நாயா மாறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் சொல்லப்படுது மருத்துவத்துறை சார்பில். வெயில் அதிகமா இருக்கும், அந்த டைம்ல அதுக்கு ரொம்ப இதுவாயிடுங்க, ஃபெரோஷியஸா மாறிடுங்க. இதெல்லாம் தடுக்கிறதுக்கு என்னென்ன வழிகளை மேற்கொள்ளலாம்?
நீங்க வீட்டுல மீந்ததை கொடுத்தாலே அது சாப்பிட்டு உரமா இருக்கும். போடாம சாப்பாடு போடாம இருந்தாதான் வெறி ஆகுது. ஒருத்தர் என்ன சாப்பிடுறதுன்னு தெரியாமே வெறி ஆகுதுங்க. தண்ணி வைங்க, சாப்பாடு வைங்க. அதுங்களால அதுங்களை பார்த்து பயப்படாதீங்க. புலியோ சிங்கமோ கிடையாது. நம்ம அப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், புலி சிங்கம் மாதிரி. அந்த மாதிரி கிடையாது. அவங்க சாப்பாடு போட்டால் வாலாட்டிக்கிட்டு கம்முன்னு இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா ட்ரீட்மெண்ட்லாம் பாருங்க. அதே மாதிரி வீட்டில் வளர்க்குறத வந்து கவனமாக பார்த்துங்க. வெயில் டைம்ல வந்து மாடியில வந்து ரொம்ப கட்டி போடுறது, அப்புறம் வெயில் டைம்ல வாக்கிங் கூட்டு போறதுலாம் தவிர்த்துருங்க.
இந்த ஹீட் ஸ்ட்ரோக்லாம் நிறைய வரும்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஹீட் ஸ்ட்ரோக் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெட் ரெட்டாக வந்து உடம்பெல்லாம் வரும் அவங்களுக்கு. ரொம்ப மூச்சு விடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எஸ்பெஷலி இந்த பிரீத்ஸ் பார்த்தீங்கன்னா ஹீட்டு தாங்க மாட்டாங்க. வாயில் அவ்வளோ சலைவா கொட்டிக்கிட்டே இருக்கும். தண்ணி எப்பவுமே வச்சுக்கிட்டே இருங்க. மோர் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த எல்லோ பம்கின் அந்த மாதிரிலாம் கொடுக்கலாம். தர்பூசணி கொடுக்கலாம். இதெல்லாம் வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை கொடுங்க.
வீட்டுல இருக்க டாக்ஸ்க்கு ஓகே, ரோட்ல இருக்க dog எல்லாம் எப்படி பராமரிக்கலாம்?
தண்ணி வைங்க,
தண்ணி வச்சாலே போதும்ன்றீங்க அங்கங்க.
அதை வச்சாலே பெரிய விஷயம்தான்.
இப்போ நீங்க பவுல்ஸ் கொடுத்துறீங்க, அது ரீஃபில்லிங்லாம் எப்படி மேடம் பண்றீங்க?
நான் இயர்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா யார் வந்து பராமரிக்க எல்லா கடைங்களுக்கு கொடுக்குறோம். அவங்க வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம கிட்ட வந்து மாத்திக்கிறாங்க. அந்த மாதிரி தான் நான் பண்றது. நல்ல ப்ராப்பரா ஒரு சின்ன சின்ன கடை இருக்கு, பூ கடை அந்த மாதிரி, அவங்களாம் கூட அந்த பவுலை மெயின்டைன் பண்றாங்க நல்லா. அந்த மாதிரி கடைங்களுக்கு கொடுக்குறது. அப்புறம் இந்த பெட் ஷாப்பு, கிளினிக்கு, அப்புறம் இந்த மாதிரி ஃபீடர்ஸ்க்கு தான் போகுது.
பொதுவா நீங்க பல வருஷமா இந்த அனிமல் துறையில இருக்கீங்க. முன்னாடி இருந்ததோட மக்கள் கிட்ட இப்ப எப்படி இருக்க உங்களுடைய மக்கள் அனிமல் மேல இருக்கக்கூடிய அன்பு எப்படி
இருக்குங்க. ஆனால் இப்போ வந்து நான் நிறைய ஃப்ளாட்ஸ்லேயும் நம்மளை கூப்பிடுறாங்க, எப்படி மெயின்டைன் பண்ணோம், இது வந்து எதெல்லாம் அஃபென்ஸு, அது வந்து நீங்கள் சொல்லி ஒரு ஒரு ப்ரோக்ராம் மாதிரி பண்ணித்தாங்கன்னு நிறைய இடத்துல கேட்குறாங்க. ஸோ நான் மாற்றம் வந்து இந்த சான்ஸை பொறுத்த வரைக்கும் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, ஒரு ஒரு கம்யூனிட்டி டாகும் அவங்களே அடாப்ட் பண்ணிக்கணும்னு தான் பார்க்குறேன். ஒரு அதான் சொன்ன மாதிரி ஒரு ஃப்ளாட்டில் ஒரு வந்து ஐடி பார்க்கு அவங்கெல்லாம் பண்ணலாம் தாராளமாக, அந்த ஏரியாவே தத்தெடுக்கலாம். எப்பவுமே நம்ம கார்பரேஷனையே குறை சொல்லாமல் அவங்களும் என்னதான் பண்ணுவாங்க பாவம். எல்லாருமே அதுக்கு முன் வந்து இதை வந்து பாப்புலேஷனை கட்டுப்படுத்தணும்னு தான் என்னோட வேண்டுகோள்.
ஷான்ஸ் அனிமல் வெல்ஃபேர் இதை கடந்து பல முகங்களை கொண்டவர்கள் தான் சுதா சந்திரசேகர் இன்னைக்கு எங்க கூட அமர்ந்திருக்கீங்க. இது மட்டும் இல்லாம பல பேருக்கு படிப்புக்கு உதவுறீங்கன்னு கேள்விப்பட்டோம். இது மட்டும் இல்லாம நடிகர் விவேக் விட்டுட்டு போன மாதிரி இன்னைக்கு நீங்க பல மரக்கன்றுகள் நட்டுட்டு இருக்கீங்க. இதெல்லாம் எங்க இருந்து எப்ப துவங்குச்சு?
ஃபேமிலியே வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் தான், எல்லாம் ஸ்கூல் தான் ரன் பண்ணுறாங்க. நம்ம தான் இந்த மாதிரி வந்தாச்சு. எங்கள் அப்பா சொல்லுவார், படிக்கலைன்னா மாடு மேய்க்க போவேன்னுவார். ஆனால் வந்து அந்த துறையில வந்து தான் நான் இந்த அளவுக்கு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன்னு வச்சுங்களேன். அது பண்ணுறாங்க. நிறைய பசங்களுக்கு ஃப்ரீயாக எஜுகேஷன்லாம் பண்ணி கொடுத்துருக்குறோம். ட்ரீ வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக எனக்கு வந்து எடுத்தது காரணமே நிறைய காடை அழிச்சிட்டோம். தண்ணி வளமும் இல்லை, காட்டுலேயும் தண்ணி இல்லாமல் ஃபுட்டு இல்லாமல் இன்னைக்கு வந்து ஹைவேல வந்து பிச்சை எடுக்குதுங்க. குரங்கும் யானையும் வந்து சாப்பாட்டுக்கு நிற்குதுங்க. அந்த மாதிரி கொண்டு வந்துட்டோம். இப்போ ரோட்ல கூட பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துல கூட பறவையை பார்க்க முடியும். அதனால இதெல்லாம் ஒரு மாற்றம். இப்போ நம்ம இருக்கிற வரைக்கும் இருக்கும், அடுத்த ஜென்ரேஷன் என்ன ஆகும்? பறவை இல்லைன்னா நம்ம வாழ முடியாதுன்றாங்க இல்லையா? அவங்க இருக்கிறதுனால என்விரான்மெண்ட் சேஞ்சஸ் வருது. ஸோ இதெல்லாம் பார்த்து தான் நான் மரம் வச்சேன். இப்போ வந்து ஒன் இயரில் ஜூன் ஃபிஃப்த்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வரைக்கும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் மரம் வச்சிருக்கேன்.
வேற என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும்னு இருக்கீங்க madam? What is future goal?
Future கோலில் ஏதாவது சாதிச்சுட்டு போகணும், ஏதாவது ஒரு மாற்றம். இப்போ இந்த நாய்களுக்கு ஆகட்டும், நம்ம மரம் வைக்கிறது ஆகட்டும், ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுத்துட்டு போகணும் தான். வேற எந்த மோட்டிவும் கிடையாது. இப்போ அனிமல் வெல்ஃபேர்லேயும் சரி, எங்கேயுமே சரி, நம்ம எங்கேயும் டொனேஷனோ எங்கேயும் கேட்டது கிடையாது. நம்ம சொந்த இதில் தான் முடிஞ்ச அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏதோ என்னால் முடிஞ்சது பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான்.
இப்போ பொதுவா ஒருத்தர் வந்து ஒரு பெட்டை அடாப்ட் பண்ணி வளர்க்கணும் இல்ல வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறாங்க, முதல்ல அவங்க என்னென்ன விஷயம்லாம் கரெக்டா இருக்குதான்னு பார்த்துட்டு வாங்கி வளர்க்கணும்னு
ஃப்ளாட்டுக்கு மோஸ்ட்லி கொடுக்கறது இல்லை.
ம்
ஃப்ளாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஷார்ட் பிரீட்ஸ் தான் கொடுப்பேன். அதே மாதிரி வந்து ஃபேமிலி சுச்சுவேஷன், அவங்களுக்கு ஏதாவது அலர்ஜி இருக்கா, இல்லை வந்து யாருக்காவது பிடிக்காம இருக்கானோ பார்ப்பேன். இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருந்தால் கொடுப்பேன்.
இண்டிவிஜுவல் ஹவுஸ்னா அந்த பெரிய இந்த நாட்டு நாய் எல்லாமே கொடுப்போம். அந்த மாதிரி தான் ஆளுக்கு ஏற்ற மாதிரி பண்றது.
இது அடாப்ஷனுக்கு ஓகே. இப்ப பொதுவா ஒரு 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 மனிதர் இருக்காரு, அவர் ஒரு டாகை வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறார். ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட என்னென்ன விஷயங்கள் அத்தியாவசிய தேவைகளா இருக்கணும் ஒரு நாய் வளர்க்கணும்னா?
இல்லை, அதுவும் நிறைய பேர் வந்து கேட்பாங்க, எனக்கு அடாப்ஷன் பண்ண வேண்டாங்க, எனக்கு வாங்கி வளர்க்கணும்னுவாங்க. அதுக்கும் நான் வந்து சொல்லுவேன். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஆன்லைன்ல வாங்குவாங்க பெட்ஸை. அதை ரொம்ப தவிர்க்கணும். பெங்களூர்ல இருந்து ஆர்டர் பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே பிரச்சனை இருக்கும், பார்வோ இருக்கும், ஐ ப்ராப்ளம் இருக்கும். சிட்ஸு எஸ்பெஷலி அது நிறைய பேர் வாங்கி நானே கண் எதிர்க்க பார்த்துருக்கேன். திருப்பி ரிட்டனும் எடுத்துக்க மாட்டாங்க. ப்ராப்ளம் உள்ள நாயை எடுத்துக்கவே மாட்டாங்க. அதனால நீங்க எப் என்னவா இருந்தாலும் ஒரு சர்டிஃபைட் ப்ரீடர், நம்ம சென்னையிலேயே எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட வாங்குனீங்கன்னா அவங்க உங்களுக்கு கைடன்ஸும் கொடுப்பாங்க. இதை தான் நம்ம சொல்ல விரும்புகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களால் முடியுமா, ஒரு பதினஞ்சு வருஷம் கமிட்மெண்ட். அது இப்போதைக்கு லீவுக்கு வாங்குறேன், அதுக்கப்புறம் வந்து எப்படின்னு தெரியாது, நான் அப்ராட் போகிறேன், இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் அதை கைவிட வரும். அதனால அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வாங்குங்க. ஏன்னா அது உங்களையே நம்பி இருக்கும். அதை நம்ம வேற யாருக்காவது கொடுக்கும் போது கூட உங்களையே தான் நினைச்சிட்டு இருக்கோம். அது
பொதுவா யானைன்றது ஒரு கம்பீரத்தின் அடையாளம்னே சொல்லுவாங்க. ஒரு சமூகத்துல ஒரு யானை மாதிரி கம்பீரமா வாழணும்னு சொல்லுவாங்க முன்னோர்கள். அப்படிப்பட்ட யானைகள் தொடர்ந்து மரணித்திருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பொதுவா யானைகள்ல கோயில்ல வச்சுக்கலாமா வைக்க கூடாது?
இல்லை, அவங்க வந்து போதுமான பராமரிப்பு கொடுக்கறது இல்லைன்னு தான் சொல்லுவேன். அதே மாதிரி அவங்க பாசமாக வளர்க்குறாங்க, என்னதான் பாசமாக இருந்தாலும் அது ஒரு வைல்டு. அது வந்து எங்கே இருக்கணுமோ அங்கே இருந்தால் தான் அதுங்க சந்தோஷமா இருக்கும். நம்ம பிடிச்சி எடுக்கணும், நீ இப்படி தான் இருக்கணும், நீ இப்படி ட்ரெஸ் போடணும், நீ இப்படி தான் வந்து ஒரு இடத்துல உட்காரணும், கட்டி போட்டால் அதுங்க வந்து செயின் போடுறாங்க, அந்த இடமும் மார்க் ஆகுது. நிறைய விஷயம் நான் நிறைய இடத்துலையும் பார்ப்பேன், கண்ணில் எப்பவுமே தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும், அழுகுதுங்க. ஸோ அதுங்களோட அழ வந்து நம்மளுக்கு தெரியல. அதுங்க வந்து அவங்க குட்டியை பிரிஞ்சிருக்கலாம், இல்லை வந்து கூட இருந்த பார்ட்னரை பிரிஞ்சிருக்கலாம், எங்கேருந்து எடுத்துட்டு வந்தாங்க தெரியாது நம்மளுக்கு. ஸோ நம்மளே ஒரு இப்போ இங்கேருந்து ஒரு அப்ராடு போகிறோம், நம்ம ஊர் ஆளை பார்த்தோன்னே எவ்வளோ சந்தோஷமா வரும், ஐயோ நம்ம தமிழ் பேச ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி தான் அதுங்களுக்கும் அதோட இனம் இனத்தோட இருக்கணும். அதுங்க இருக்க வேண்டிய இடத்துல விட்டால் சந்தோஷம்தான். இது இந்த மாதிரி என்ன சொல்ல, கோவிலில் வந்து வளர்க்கக்கூடாதா வளர்க்க வேணுமான்னு அதை பற்றி நான் பேச விரும்பலை. அதுங்களோட இதுவையும் பார்க்கணுன்னு தான் சொல்கிறேன் நான்.
அவ்வளவு நாள் ஆசை ஆசையா வளர்த்துட்டு அது கடைசி காலகட்டத்துல அந்த மாதிரி இறந்த பின்னாடி குப்பையில வீசிடுறாங்க. அதை பரியல் பண்றதுக்கு ப்ராப்பரான ஒரு எந்த ஒரு விஷயமும் இல்ல. தமிழக அரசியா இதுக்கான விஷயங்கள் எல்லாம் மேற்கொண்டு ஒரு நடவடிக்கை எடுத்து அதுக்கான ஒரு பரியல் கிரவுண்ட் அமைக்க மாட்டேங்குது.
ஏன் பண்ணலை? இப்போ கூட பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க கார்பரேஷனில், இந்த மாதிரி நார்த்து சென்னையில் வந்து பரியல் கிரவுண்ட் அமைக்க போகிறதா அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் க்ரீமியேஷன் பண்ணணும்னா, எரிக்கணும்னா நம்ம ப்ளூ கிராஸில் வந்து இருக்குது, நைன் டு சிக்ஸ் வரைக்கும் நீங்கள் கொண்டு போய் அவங்கள க்ரீமியேஷன் பண்ணிட்டு வரலாம். அதுக்கும் கட்டணம் கண்டிப்பாக இருக்கும்.
எதனா கட்டணம் இருக்கா மேடம்? அதுக்கு அங்க பரியல் பண்றாங்க.
எரிக்கிறதுக்குன்னு வந்து எலக்ட்ரிசிட்டி சார்ஜஸ் இருக்கு இல்லையா? ஸோ அவங்க பேர் பண்ண முடியாது இல்லையா? அதுக்குன்னு ஏதாவது ஒரு தொகையை நம்ம செலுத்த வேண்டியது இருக்கும்.
பொதுவா அனிமல் அப்படின்னு சொல்றாங்க, வீட்டுகள்ல வளர்க்கக்கூடிய மிருகங்கள் சொல்றாங்க. என்னென்ன மாதிரி மிருகங்களை வீட்டுல வளர்க்கலாம்?
இப்ப பாத்தீங்கன்னா நாய், பூனை எல்லாமே தான் வளர்க்கலாம்.
இல்ல நாய் பூனையை கடந்து பாம்பு எல்லாம் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
<laughs>
இன்னைக்கு பாம்பு வளர்க்குறாங்க, எக்ஸாக்டிக் அனிமல் சொல்லிட்டு
அதை எக்ஸாட்டிக்னுவாங்க, அந்த மாதிரி என்ன சொல்றது, இம்போர்ட்டட் இதெல்லாம் கொண்டு வராங்க. இந்த சின்ன சின்ன மங்கி, அப்புறம் இகுவானா இகுவானா எல்லாமே வளர்க்குறாங்க.
பெரிய பெரிய இகுவானான்ற கூடிய போனா பல்லிகள்.
அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் வளர்க்குறாங்க, அதுக்கப்புறம் அதை கண்டுக்காத மாதிரி தெரியுது எனக்கு. ஒரு பார்ட் இதுவாக தான் பண்றாங்களே தவிர அதை வந்து ஒரு கமிட்மெண்ட்டாக யாரும் எடுத்துட்டு வரல. ஒரு பதினஞ்சு வருஷம் கமிட்மெண்ட்டுன்னு யாரும் பண்றது இல்லை. இன்னைக்கு ஒரு டாக் ப்ரீட் டாக் இப்போ இந்த சம்மருக்கு எத்தனை பேர் ஒரு டாகை வளர்க்க போறாங்கன்னா அது கணக்கு எடுத்தீங்கனாலே ஏராளமா போகும். ஒரு போர் அடிக்குதுன்னு வாங்குவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷமே அது வந்து ஏதோ ஒரு ரோட்லயோ இல்லை ஷெல்டர்லயோ இருக்கும்.
கண்டிப்பா அதை பத்தி தான் கேட்கணும்னு நினைக்கிறேன்.
ஆ
நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, பூனை வீட்டுல வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஸ்மா வரும், நாயை வச்சீங்கன்னா ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வரும் உங்களுக்கு, அந்த மாதிரி பல ஒரு மூட நம்பிக்கைகள். இதெல்லாம் உண்மையாவே அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருமா?
அந்த மாதிரி எதுவும் நான் பார்த்தது இல்லை. ஏன்னா நான் டெலிவரி டைம்ல, அது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போதும் பெட்ஸ் இருந்தாங்க. நான் டெலிவரி முடிச்சு வந்தோடனே என் குழந்தை கூட பெட்ஸ் தான் இருந்தது. இது வரைக்கும் நான் அந்த மாதிரி பார்த்தது இல்லை. உங்களுக்கு இம்யூன் சிஸ்டம் வந்து அதிகமாக தாங்க ஆகும். நீங்கள் பெட்ஸோட இருக்க இருக்க உங்களுக்கு வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக தான் ஆவீங்க. எந்த விதத்துலையும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஃபீவர் வர்றதோ இல்லை வந்து வயிற்று போக்கு ஆகுறதோ அந்த மாதிரிலாம் ஆகாது உங்களுக்கு.
பொதுவா இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கைகளா தான் பார்க்க.
மூட நம்பிக்கைன்னு இல்லை, ஒரு சில பேர் அதை பார்த்தாலே ஒரு இதுவாகவே பார்ப்பாங்க. இது வந்து வைரஸ், புறா வந்தா இது வைரஸ் வந்துடும், அப்புறம் பூனை வந்தா இதனால ஏதாவது நோய் வந்துடும், வீட்டுக்கு ஏதாவது நோய் வந்துடும். நாய் இருந்ததுன்னா அந்த ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தால் நம்ம குழந்தைக்கு வரும், இல்லை அது வைரல் இன்ஃபெக்ஷன் வரும் பாருங்க. இந்த பார்வோ டிஸ்டம்பர்லாம் எனக்கு அந்த கால் தான் வரும். எங்க பார்வோ வந்துருச்சுங்க, என்னால் வீட்டில் வச்சுக்க முடியல, எங்களுக்கு வருமோ, எங்களுக்கு ஏதாவது இன்ஃபெக்ட் ஆகுமோ பயமா இருக்கு.
பொதுவா இந்த பாரோன்னு சொல்லும் பொழுதுதான் இந்த கேள்வி கேட்கணும்னே தோணுது. இந்த பாரோ அஃபெக்ட் ஆகிற டாக்ஸ் எப்படி நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணணும்? எங்க இருந்து இந்த பாரோன்ற டிசீஸ் இந்த டாக் அஃபெக்ட் ஆகுது?
பார்வோன்றது பார்த்தீங்கன்னா ஒரு வைரல் தான், வைரல் இன்ஃபெக்ஷன் தான். அது வந்து எங்கே வேணால் வரும். எங்கேயாவது கிளினிக் கூட்டு போனாலும் வரும். இல்லை வந்து நீங்கள் போட்டு வரீங்களா செருப்பு, ரோட்லேருந்து வரீங்க இல்லையா, அங்கேருந்து கூட உங்கள் டாகுக்கு ஸ்ப்ரெட் ஆகும். சில பேர் மூணாவது மாடி நாலாவது மாடியில் நாய் வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு பார்வோ வந்திருக்கும். என்னை கேட்பாங்க, எப்படிங்க நான் வீட்டுக்குள்ளேயே தான் வச்சுருந்தேன் ஆனால் பார்வோ வந்துருச்சுன்னு. இந்த ஒன் இயருக்குள்ளே தான் நீங்கள் ரொம்ப பாதுகாப்பாக வச்சு அந்த பார்வோ வைரஸ்ன்றது தாக்கம்.
இது வராம தடுக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும்?
வேக்சின் ப்ராப்பராக பண்ணுங்க. வேக்சின் பண்ணீங்கன்னா உயிர் போகிற இது வந்து தடுக்கலாம், இல்லைன்னா கண்டிப்பாக உயிர் போயிடும்.
டாக்ஸ் இறந்துடக்கூடிய நிலைமை உருவாயிடும்.
ஆமாம், வேக்சின் தான்
இந்த பாரோன்றது நீங்க சொல்ற மாதிரி ஒண்ணுல இருந்து ஒரு வயசுக்குள்ளதான் வருமா? நான் ரீசெண்டா ஒரு ஹாஸ்பிட்டல் போகும்போது ஒரு பெரிய ஜெர்மன் ஷெப்பர்ட், மோர் தென் ஒரு எட்டு ஒன்பது வயசு இருக்கக்கூடிய ஜெர்மன் ஷெப்பர்டுக்கு ஃபாரோ அப்படின்னாங்க.
இல்லைங்க, அது ஒன் இயர்க்குள்ளே தான் வரும் உங்களுக்கு.
ஓ,
இந்த பார்வோ வைரஸ்ன்னு மேபி டிஸ்டம்பர் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். பட் இது வந்து பார்வோன்றது அந்த ஒன் இயர்க்குள்ளே வரும். ரொம்ப
அதுக்கு என்ன மாதிரி மெடிடேஷன்ஸ் பண்ணணும்
ஐவி போடுவாங்க. காலையில ஈவினிங்கும் five to seven days I V போடுவாங்க. இம்மிடியட்டாக டாக்டர் கிட்ட கூப்பிட்டு போங்க. ஏதாவது ஒரு ரத்தப்போக்கு ஆகுதோ, இல்லை சாப்பிடாம இருக்குதுங்க, டல் அடிக்குதுங்க, டயரி ஆகுது, எது இருந்தாலும் நீங்கள் ஹாஸ்பிட்டல் இம்மீடியட்டாக கொண்டு போங்க. வீட்டு வைத்தியம் பண்ணாதீங்க. டாக்டருங்க ஃபைவ் இயர்ஸ் படிச்சுட்டு எதுக்கு இருக்கிறாங்க? இதுக்கு தான் இருக்காங்க. நம்மளா வந்து எதுவும் செய்யக்கூடாது. வீட்டில் உடனே கூப்பிட்டு போனீங்கன்னா காப்பாற்றிடலாம்.
மேடம்? இது ஒரு பக்கம் இருக்கும்பொழுது இன்னைக்கு நிறைய இடத்துக்கு நாங்க ஊருக்கு போகும்போது பைபாஸ் ரோட்ல நிறைய மிருகங்கள் வந்து இந்த பைபாஸ் ரோட்ல அடிபட்டு இறந்து கிடக்குது. இதெல்லாம் தடுக்கிறதுக்கு என்ன வழி? இந்த இந்த ஆக்சிடென்ட், இந்த ரோட்ல நடக்கக்கூடிய இந்த விபத்துகளை தடுக்கிறதுக்கு என்ன வழி?
இப்போ நம்ம ஸ்பீடாக போகும்போது என்னன்னா நாய் குறுக்க வந்து அடிபட்டுருது, அதுங்களை வந்து ஹர்ட் ஆகுது. ஏதாவது ஒரு அடியில், சின்ன அடியில் தப்பிச்சிருந்தாலும் அது என்ன ஆகுதுன்னா அந்த இடமே வந்து மேகட்ஸ் வச்சுது, புழு வச்சு அதுங்க கொஞ்சம் கொஞ்சமாக இறந்து போகுது. அதுவும் தெரிய மாட்டேங்குது. சில பேர் கல் எடுத்து அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அந்த இடமும் ஹூண்டாகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆக்சிடெண்ட் ஆகும்போது ஸ்பைனல் கார்டு உடஞ்சுதுன்னா உயிர் போயிடும், அதுங்களால வாழ முடியாது. அதுக்கு வந்து எந்த சர்ஜரியும் கிடையாது. ஸோ அதனால் கொஞ்சம் ட்ரைவ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து ட்ரைவ் பண்ணுங்க. ஏன்னா எல்லா உயிரும் நம்ம வந்து ஒரு மரியாதை கொடுக்கணும். என்ன சொல்கிற, வள்ளலார் இதுவை வந்து பின்பற்றுற இதுவில் இருக்கோம் நம்ம. எங்கேயாவது நீங்கள் வந்து பைபாஸ்லேயோ இல்லை ரோட்லேயோ எந்த நாயோ பூனையோ ஏதாவது இறந்துருந்தா கூட அதை வந்து மேலே மேலே வண்டி ஏற்றி இது பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு கொஞ்சம் அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் ஓரமாவது எடுத்து வைங்க. நீங்கள் புதைக்கணும்னு நான் சொல்லலை, அந்த உயிர் போன வந்து மரியாதை கொடுங்கன்னு தான் சொல்கிறேன். அதை எடுத்து ஆ அதுக்கு மேலேயே வண்டி ஏற்றி அது ஒரு மாதிரி நாரி போய் அந்த மாதிரி பண்ணாதீங்க.
இதுக்கு மேலேயே வண்டி ஏத்தி ஏத்தி
அதை எங்கேயாவது கொஞ்சம் ஓரமாவது வைங்க.
பொதுவா இந்த இந்த மாதிரி நடக்கக்கூடிய விபத்துகளை என்ன மாதிரி வழிமுறைகள்ல தடுக்கிறதுக்கான வழிமுறைகள் என்ன இருக்கு மேடம்?
என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ரிஃப்ளெக்ஷன் காலர்னு ஒன்று வரும். அது அது போட்டு எங்கள் ஏரியாலலாம் கொஞ்சம் கம்மியான மாதிரி தான் எனக்கு தோணுது. மற்றவங்களுக்கு அதனால ஒரு இது இருக்குது, மாற்று கருத்து இருக்குது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ரிஃப்ளெக்ஷன் போட்டால் மாடுக்கு கூட போட்டால் கூட அது சேவ் ஆகுதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
இதுக்கு மத்தியில தமிழக அரசு வந்து இருநூறு மொபைல் ஆம்புலன்ஸ் வந்து அனிமல் வெல்ஃபேருக்காக கொடுத்திருக்காங்க. அது சரியான முறையில அனிமல் வெல்ஃபேரை சார்ந்தவர்களுக்கு பயன்படுதாங்க.
அது கேட்டோம்னா சரியான போதுமான டாக்டர்ஸ் இல்லைன்றாங்க. ஒரே ஒரு டாக்டர் தான் இருக்காங்கன்றாங்க. அதோட சரியான இது நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி எல்லா வில்லேஜஸ்க்கும் போகிறாங்க, மாடு ஆடெல்லாம் பார்க்குறாங்க. அப்புறம் டூ டு ஃபைவ் வந்து இந்த நாய் இதெல்லாம் வந்து ரெஸ்கியூ பண்ணுவேன்னு போட்டிருந்தாங்க. பட் அந்த எதுவும் செய்யறது இல்லை. நம்ம கால் பண்ணால் கூட நாங்கள் அதெல்லாம் பண்ணுறது இல்லைன்றாங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணால் நல்லா இருக்கும். என்னதான் நம்ம வந்து ஒரு லான்ச் என்ன பண்ணாலுமே தமிழக அரசு அது சரியா செயல்படுதான்றதையும் பார்த்தா இன்னும் நல்லா இருக்கும்னு தான் தோணுது.
பொதுவா இப்ப என்னோட பகுதியில சில நாய்களுக்கு அடிபட்டுருச்சு, இல்ல உடல் நலம் சரியில்லாம இருக்கு, நான் யாரை அணுகணும், எந்த நம்பருக்கு கால் பண்ணி கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்த்து கொண்டு வந்து விடுவாங்க?
அதுதான் சரியான இதுவே இன்னுமே இல்லை சென்னையில். இப்போ பார்த்தீங்கன்னா வள்ளலார் ஃபண்ட்ஸ் வாங்குறவங்க கூட நம்பர் போட்டால் கால் எடுக்கிறது இல்லை. இதுதான் எனக்கு வர்றது. ஃபண்டு, தமிழக ஃபண்டு வாங்குறவங்க கூட கால்ஸ் எடுக்கிறது இல்லை. அப்போ யார் வந்து அதுங்களை ரெஸ்கியூ பண்ணுவான்? ஒன் நைன் சிக்ஸ் டூன்னு அறிவிச்சாங்க. ஆனால் வந்து அதுக்கும் நம்மளுக்கு பதில் தெரியல, என்ன ரெஸ்கியூ பண்ணுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. இப்போ திருவள்ளூர் தான்னாலே எங்கள் லிமிட் இல்லைன்னுறாங்க. ப்ளூ கிராஸுமே அதை தான் சொல்கிறாங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். ஸோ அப்போ யார் தான் பண்ணுவா? பைபாஸ்லலாம் அடிபட்டா அப்போ யார் தான் ரெஸ்கியூ பண்ணுவா? இதுக்குன்னு வந்து தமிழக அரசு வந்து ஏதாவது ஒரு அதுங்களுக்குன்னு ஏதாவது இந்த பெட் ஆம்புலன்ஸ் மாதிரியோ சரியான ஒரு இது பண்ணணும்னு நினைக்கிறேன் நான்.
ப்ளூ கிராஸ் முன்னாடி எல்லாம் ப்ராப்பரா நிறைய விஷயங்களை பார்த்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப சமீப காலமா எந்த ஒரு ரோட்ல இருக்கக்கூடிய dog அடிபட்டிருக்குன்னா கூட ஒரு ஒரு படிக்காத ஒருத்தன் கால் பண்ணா அதை எதுவும் புக் பண்ண சொல்றாங்க, அப்புறம் மெசேஜ் பண்ணணும்னு சொல்றாங்க, போட்டோ எடுத்து போடணும்னு சொல்றாங்க. இந்த மாதிரி விஷயங்களால என்ன பண்ண, உதவி பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட பார்த்துட்டு பார்க்காம போயிடுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது இது வந்து எப்படி சொல்றேன்னா, அவங்களுக்கு ஒரு நாளைக்கு அறுநூறுலேருந்து எட்நூறு கால் வருங்க. நம்ம அவங்களையும் தவறு சொல்ல முடியாது. இதுக்கு தான் சொல்கிறேன், நிறைய ஆர்கனைசேஷன் இருந்தால் இந்த ஒரு ஒருத்தங்களையும் நம்ம நம்ப வேண்டாம். அவங்களும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, அவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனாலும் மற்ற ஆர்கனைசேஷனும் சேர்ந்து இதை பண்ணும் போது கொஞ்சம் தவிர்க்கலாம், இந்த மாதிரி உயிர் போகிற விஷயத்த தவிர்க்கலாம்.
இதுக்கெல்லாம் மத்தியில பாத்தீங்கன்னா கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி ப்ளூ கிராஸ்ல வந்து திடீர்னு ஒரு அனிமல் சோதனை நடத்தப்பட்டது. அப்போ ஒரு அறையில இறந்த நிறைய மிருகங்கள் வைக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுது. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏன் அவங்க பார்த்தீங்கன்னா நூறு இரநூறுல ஐநூறு அனிமல்ஸ் கிட்ட வச்சிருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி சீடி வரும், பார்வை வரும், ஒன்றுத்துக்கு வந்தால் எல்லாம் வந்து இறக்கும். அங்கே வர்றதே பார்த்தீங்கன்னா நாளைக்கு சாகுதுன்னா இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்து விடுற உயிர் தான் அதிகம். ரோட்ல அடிபட்டிருக்கோம், இப்போ லாஸ்ட் மூச்சு இருக்கும்போது அங்கே எடுத்துகிட்டு வந்து விடுவாங்க. அவங்களும் எவ்வளோ டிஸ்போஸ் பண்ணுவோம். இப்போ அவங்க வந்து கிரிமினேஷன் வச்சுருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஹவருக்கு இவ்வளோ தான் எரிக்க முடியும்னு இருக்கும். நைன் டு சிக்ஸ்னால் அவ்வளோதான் பண்ண முடியும். மீதிலாம் என்ன பண்ணுறது, அப்படியே தான் வைக்க முடியும். அதனால அவங்க கொலை பண்ணுறாங்கன்னு ஆயிராது. அவங்களால முடிஞ்ச நல்லது பண்ணுறாங்க. நம்ம என்ன, நம்ம வந்து மற்றவங்களை குத்தம் சொல்லாமல் நம்மளும் மக்களும் சேர்ந்து அதுங்களை வந்து பாதுகாக்கணும்னு தான் என்னோட முடிவு. இந்த ஆர்கனைசேஷன் சரியில்லை, அந்த கார்பரேஷன் சரியில்லை, இப்படி சரியில்லைன்றதை நிறுத்திட்டு நம்மளால என்ன பண்ண முடியுதோ அதை பண்ணணும்.
இது ஒரு பக்கம் இருக்கும்போது ஒவ்வொரு வருடமும் தமிழக அரசு சார்புல வந்து அனிமல் வெல்ஃபேருக்குன்னு சொல்லி தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலருக்கு வந்து நிதி வழங்கப்படுகிறது. அப்படி வழங்கப்பட்டவர்களுக்கு சரியா நிதி போய் சேர மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க. எதனால? இல்ல புதுசா நான் ஒரு என்ஜிஓ வச்சிருக்கேன், எனக்கு நிதி வேணும்னா எப்படி அதை கவர்மெண்ட் கிட்ட இருந்து வாங்குறது?
வாங்குறதுனா நீங்கள் ப்ராப்பராக ஷெல்டர்லாம் அமைச்சு அவங்க ஒரு சில இதுவெல்லாம் சொ ரூல்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் நீங்கள் பண்ணணும்.
Rules and regulations.
சில பேர் வந்து பணத்துக்காகவே ஷெல்டர் ஆரம்பிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், வாங்குறவங்க வந்து ப்ராப்பராக பண்ணாலே இதெல்லாம் மாற்ற முடியும்.
இல்ல மேடம், சில பேர் வந்து அப்ளை பண்ணி வாங்கிடுறாங்க, அது மூன்று நான்கு தவணைகளாக வந்து வழங்கப்படுதுன்னு சொல்றாங்க.
ம்
முதல் தவணை வந்தது, இரண்டாவது தவணை வரத்துக்குள்ள மூன்று நான்கு தவணையை கடந்து போயிடுறது, வரவே மாட்டுறது, வரது டிலே ஆகுது.
அவங்க ப்ராப்பராக அந்த பில்ஸ் இதெல்லாம் சப்மிட் பண்ணாதானங்க அவங்களும் கொடுப்பாங்க. அவங்க ஒரு இடத்துல கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்குன்னு ஒரு குழு இருக்கும், இதை செக் பண்ணுறதுக்குன்னு ஒரு குழு இருக்கும். இவங்க ப்ராப்பராக கொடுக்காதனால அது கொஞ்சம் ஹோல்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் கவர்மெண்ட்டுன்னு போகும்போது நீங்கள் ப்ராப்பராக இருந்துக்கணும். எல்லா ப்ராப்பர் பில்ஸோட சர்டிஃபைடோட எல்லாமே ப்ராப்பராக இருந்தால் தான் உங்களுக்கும் நல்லது.
என்னதான் தமிழக அரசு சார்பில் இருந்து மிருகங்களுக்காக இந்த அனிமல் துறையை சார்ந்தவர்களுக்கு பல நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டாலும் இன்னும் பல விஷயங்களை பண்ணணும் அப்படின்னு பல எதிர்பார்ப்புகள் மக்கள் மத்தியில இருந்துட்டே தான் இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது தமிழக அரசு சார்புல இருந்து என்ன இன்னும் பண்ணா நல்லா இருக்கும், என்ன மாதிரி திட்டங்களை கொண்டு வரலாம் அப்படின்ற விஷயங்களை பத்தி சொல்லுங்க மேடம். தமிழக அரசு பல நலத்திட்ட உதவிகளை வழங்கிட்டே தான் இருக்காங்க. ஒவ்வொரு புது புது திட்டங்களா இந்த அனிமல் சார்ந்த துறைக்கு வழங்கி கொண்டுதான் இருக்காங்க. இது மட்டும் இல்லாம பல திட்டங்கள் இன்னும் வழங்குறதுக்கு இருக்கிறாங்க. இதுக்கு மத்தியில சான்ஸ் அனிமல் வெல்ஃபேர் வேற என்னென்ன விஷயங்களை வந்து தமிழக அரசு அனிமல் வெல்ஃபேருக்கு கொடுக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க? உங்களுடைய வேண்டுகோள் என்னன்றதை இந்த வீடியோல சொல்லலாம்.
மாண்புமிகு முதல்வருக்கு சான்ஸ் அனிமல் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் மூலிமா ஒரு கோரிக்கை விடுறேன். நிறைய நலத்திட்டம் பண்ணுறீங்க, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இம்மீடியட்டாக வந்து ஆக்ஷன் எடுக்கிறீங்க, அதெல்லாம் பாராட்டுக்குரிய விஷயம். அதே மாதிரி ஒரு ஒரு ஏரியாலையும் இந்த நம்ம எப்படி போலியோ முகாம் அமைக்கிறோமோ அந்த மாதிரி இவங்களுக்கும் நம்ம நம்மளை நம்பி இருக்க வாயிலா ஜீவனுக்கும் ஒரு ஒரு ஏரியாவுக்கும் ஒரு முகாம் அமைச்சு ஒரு ஒரு வாரத்துக்கு அவங்களுக்கு தேவையான தடுப்பூசி, பர்த் கண்ட்ரோல், மைக்ரோ சிப்பிங் பண்ணி அதே ஏரியாவில் விடணும். நம்ம இந்தியன் டாக்ஸை எடுத்து அடாப்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாவோ ரெண்டாயிரம் ரூபாவோ மாதம் கொடுக்குறேன்னு ஒரு அறிவிப்பு விட்டிங்கன்னா அப்போ எல்லாருமே முன் வருவாங்க. இந்த மாதிரி ப்ரீட்ஸ் குறைஞ்சிரும். அதே மாதிரி ரோட் நாயும் வீட்டில் வளர ஆரம்பிச்சிடும். கரெக்டான பராமரிப்பு இருக்கும். நீங்கள் அதுக்கு வந்து ஆறு மாதமோ இல்லை வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு முகாம் அமைச்சு அதுங்கெல்லாம் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்களான்னு ஒரு பார்த்தீங்கன்னா இது வந்து சீக்கிரம் இதை சால்வ் பண்ணலாம். அதே மாதிரி இந்த பாப்புலேஷனையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல வழியாக இருக்கும்னு என்னோட சார்பாக நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த மாடை வந்து ரோட்டில் விடுறதும் வந்து நீங்கள் ஃபைன் எல்லாம் பண்ணுறீங்க, அது இல்லாமல் வந்து அவங்களுக்கு போதுமான இடம் இருக்கான்னு பாருங்கள் வளர்க்குறதுக்கு. இல்லைன்னா அவங்க லைசன்ஸை கேன்சல் பண்ணுங்க. பால் வியாபாரம் பண்ண வேணாம்னு சொல்லலை, அது ப்ராப்பராக பண்ணணும். அவங்களும் வந்து சேஃபாக இருக்கணும், நம்மளும் சேஃபாக இருக்கணும். இதனால நிறைய உயிரிழப்பு ஆகுது, ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது. அதனால் இதை தவிர்க்கலாம். அதே மாதிரி மற்ற ஸ்டேட்லேருந்து வந்து இந்த கேரளாலேருந்தோ ஆந்திராலேருந்தோ நாய் விட்டால் அதிகபட்ச தண்டனையும் பெனால்ட்டியும் போடுங்க. ஏன்னா அவங்க விடுறதுனால நம்ம சென்னையில் இருக்க நாயும் தான் பாதிக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஆக்குங்க. அதே மாதிரி பெனால்ட்டி சார்ஜஸும் அதிகமாக போடுங்க. இதனால் வெறி நாய் கடியெல்லாம் நம்மளுக்கு கம்மியாகி நம்ம மக்களும் நிம்மதியாக இருப்பாங்க. அதே மாதிரி நம்மளை நம்பி இருக்க ஜீவராசியும் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். இந்த கருத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கணும். இது மூலிமா பண்ணுறதுனால எல்லா ஏரியாலையும் இது எங்கள் நாய், இது வந்து அது மற்ற ஏரியா நாயின்ற அளவுக்கு சொல்கிற அளவுக்கு வந்துடும். உங்களுக்கும் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வர்றது குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ரொம்ப அருமையான ஒரு வேண்டுகோள் மேடம். பார்க்கும் பொழுது ரொம்ப கேட்கும் பொழுதே ரொம்ப ஒரு வியப்பப்பட்ட விஷயமா இருக்குது. மைக்ரோ சிப்பிங் சொன்ன ஒவ்வொரு விஷயமும் நுணுக்கமான ஒரு விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா இந்த வீடியோ வாயிலா தமிழக முதல்வர் வந்து இந்த விஷயங்களை கேட்டு வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த மாதிரி வெறி நாய்க்கடி பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள் வந்து குறையும் நான் எதிர்பார்க்கிறோம். இவ்வளவு நேரம் எங்களுக்கு ஒத்துழைச்சி கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் அருமையான விளக்கங்களை கொடுத்ததுக்கு மிக்க நன்றி madam. Thank you madam.